பூமியில் உழவன் பெருகட்டும், பூமியில் உணவு உற்பத்தி பெருகட்டும். பசி எடுத்ததா? மகிழ்ச்சியாக சாப்பிட்டீங்களா? ஏனென்றால் இந்த பிரபஞ்சகம் என்பது மகிழ்ச்சியாக இருக்குது, இந்த பூமி என்பது மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருங்கள். சரி, பசி உணவு மகேந்திரன் சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம். இரண்டு விதமாக என்னுடைய அனுபவத்தை நான் பதிவு செய்கிறேன். நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். பிறந்துவிட்டு அந்த விவசாயம் என்பது உணர்வோடு செய்கின்றவர்கள் இருக்கார்கள், அந்த உணர்வு இல்லாமல் செய்கின்றவரும் இரண்டு விதமாக இருக்கிறார்கள். ரொம்ப உணர்வோடு இருக்கிறவங்க பாரம்பரிய விவசாயம் நம்மாரா கூட பழந்து செய்வார்கள். விஞ்ஞானம் கலந்த விவசாயிகளும் இருப்பார்கள். ஐயா அதெல்லாம் பழைய மாதிரிலாம் நம்மளால் செய்ய முடியாதுங்க ஐயா, இப்போ ஆளுங்களாம் வரல, சிக்கல் உண்மை. ஏனென்றால் நானும் ஒரு விவசாயி என்பதால், புரியுதுங்களா? உண்மைதான் அது. அதில் வந்து சரி, அப்புறம் என்ன பண்ண, குருவினிடம் சென்றேன். குருக்கிட்ட போனதான் நிறைய புக்கு கொடுத்துட்டாங்க, படுறா அப்படின்னு. என்ன சாமி, நான் நல்லா வாழ்கிறதுக்கு எதுனா வழி சொன்னால் புக்கு கொடுக்குறீங்க. குருக்கிட்ட வந்தால் புக்கு தான் கிடைக்கும். நாங்கள் சொற்பொழிவு விளக்கம் கொடுப்போம், வேறு எதுவும் கிடைக்காது. சாமி அரிசி கிரிசி பருப்பு கிருப்பு இந்த மருந்து போடாத உணவு எதுனா கிடைக்குமா? அதெல்லாம் அங்கே கேட்கக்கூடாது, அதெல்லாம் அங்கே போய் கேட்கணும். இங்கே வந்தீங்கன்னா, ஆசிரமத்துக்கு வந்தீங்கன்னா புத்திமதி சொல்லுவோம், மிஞ்சி போனால் புக்கு கொடுப்போம். புரியுதுங்களா? இதுக்கு மேலே அங்கே கிடைக்காது. அப்போது குருவினிடம் சென்றேன், புக்கு கிடைத்தது, புத்திமதி கிடைத்தது. அடுத்து விவசாயியிடம் சென்றேன். சிந்திக்க வச்சிட்டோம் பார்த்தீங்களா? புரியுதுங்களா? விவசாயியிடம் சென்றேன், மருந்து போடாத உணவு கிடைத்தது. இப்போ யாருக்கிட்ட போனேன்னு நீங்கள் முடிவு எடுங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்லி கொடுக்குறேன்னு எடுங்க. குரு உயர்ந்தவரா, விவசாயி உயர்ந்தவரா? உங்களுடைய மனசாட்சியிடம் கேளுங்கள். விவசாயியை விட குரு தான் உயர்ந்தவர் என்றால் குரு பின்னாடி போங்கள். குருவை விட உயர்ந்தவர் விவசாயி தான் என்றால் விவசாயியிடம் செய்யுங்கள். அதனால் தான் பூமியில் உணவு உற்பத்தி பெருக வேண்டும். புரியுதுங்களா? பசியும் பெருக வேண்டும். நன்றி, மகிழ்ச்சி. பசி உணவு மகேந்திரன்.